தமிழ்நாட்டுடைய கடலோர பகுதிகளான மரக்காணத்திலிருந்து வேதாரண்யம் இடைப்பட்ட பகுதியில் பரவலான இடங்களில் கடலோர பகுதியில் மழை மேகங்கள் உருவாகி வருகிறது. சில இடங்களில் மழை தொடங்கியிருக்கு. குறிப்பாக கடலூர் மாவட்டத்துடைய சீர்காழி மற்றும் சிதம்பரம் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகியிருக்கு. அடுத்த சில மணி நேரங்களில் நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களில் பரவலான இடங்களில் மழை எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நவம்பர் 16 அடுத்த 24 மணி நேரத்திற்கு டெல்டா மாவட்டங்களுடைய கடலோர பகுதிகள் மற்றும் டெல்டா மாவட்டங்களுடைய கடலோர மாவட்டங்களில் பரவலாக கன முதல் மிக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தை பார்க்கும்போது தெரிய வரும் அதிகமான மழை மேகங்கள் மற்றும் மழை மேக குவியல் வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டங்களை நோக்கி நகர்வதற்கு தயாராக உள்ளது. அடுத்த சில மணி நேரங்களில் இந்த ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் 22ஆம் தேதி 21ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்கும். அது எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுடைய சென்னை முதல் ராமநாதபுரம் இடைப்பட்ட பகுதியில் பரவலாக மழை காணப்படும். குறிப்பாக ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழை இருக்க போகிறது. அது வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும், பிற இடங்களான விழுப்புரம், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழையும் காணப்படும். திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான மழையும், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களில் லேசான மழையும் இன்று இருக்கக்கூடும். நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய வட மாவட்டங்களில் பரவலாக மழை காணப்படும். உள் மாவட்டங்களுக்கு இந்த வாரம் மழை இருக்குது. பல நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷன் கேட்டிங்க. இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி, புதன்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள் மாவட்டங்களில் ஓரிரு நாட்கள் மழை எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்தில் 22ஆம் தேதி 23ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. இருப்பினும் வங்கக்கடலில் 23ஆம் தேதி ஒரு தாழ்வு மண்டலம் உருவாக இருக்குது. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அந்த தாழ்வு மண்டலம் தற்போது நம்ம தமிழ்நாட்டுக்கு வருமாங்கிறது சற்று சந்தேகமாக இருக்குது. இருந்தாலும் அது ஒரு லாங் ரேஞ்ச், அதை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க அந்த புயல் தமிழ்நாட்டுக்கு வருமானு. அந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா மோரோவர் மேற்கு இடையூறில் சிக்காமல் இருந்ததுன்னா தமிழ்நாட்டுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இன்கேஸ் அந்த ஒரு நிகழ்வு மேற்கு இடையூறில் சிக்கிச்சுன்னா வழக்கம் போல் மோந்தா புயல் எப்படி ஆந்திரா போச்சோ அதே போல் இதுவும் ஆந்திரா போகிறது வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் இன்னும் 10 நாள் இருக்குது. முன்கூட்டியே நம்ம வந்து சொல்ல முடியாது. அதிகம் எதிர்பார்க்கலாம். ஏன்னா பல மீடியாக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புயலை பேஸ் பண்ணி தான் அதிகமான ஹைப் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு இந்த புயல் பற்றி யாரும் என்ன வேண்டாம். 23ஆம் தேதி வரைக்கும் புயல் உருவாகிற வரைக்கும் தமிழ்நாட்டில் மழை இருக்குது. அதை பற்றி இப்போதைக்கு பார்க்கலாம். புயல் 22ஆம் தேதி 20ஆம் தேதிக்கு மேலே புயல் உருவாகக்கூடிய இடம் மற்றும் அதனை நகர்வு வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இப்போதைக்கு அதை பற்றி பார்க்க வேண்டாம். இது போன்ற வானிலை வீடியோக்கு மறக்காம சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.